ஸ்ரீரங்கம் ரங்கநாத சுவாமி கோவிலில் வைகுண்ட ஏகாதசி பெருவிழா கடந்த டிசம்பர் 30ஆம் தேதி திருநெடுந்தாண்டகத்துடன் தொடங்கியது. டிசம்பர் 31ஆம் தேதி முதல் 9ஆம் தேதி வரை பகல் பத்து விழாவில் தினமும் ஒரு அலங்காரத்தில் நம்பெருமாள் அர்ஜுன மண்டபத்தில் எழுந்தருளினார். கடந்த 10ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை ராப்பத்து விழாவில் 10 நாட்கள் ஆயிரங்கால் மண்டபத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். விழாவின் முக்கிய நாளான சொர்க்கவாசல் திறப்பு கடந்த 10ஆம் தேதி அதிகாலை நடைபெற்றது. ராப்பத்து உற்சவத்தில் நம்பெருமாள் கைத்தல சேவை, வேடுபரி உற்சவம், தீர்த்தவாரி உள்ளிட்ட வைபவங்கள் நடைபெற்றன. 9 நாட்கள் திறக்கப்பட்டு வந்த சொர்க்கவாசல் நேற்று இரவு 10 மணிக்கு மூடப்பட்டது. 21 நாள் திருவிழாவின் முக்கிய நிகழ்வான நம்மாழ்வாருக்கு மோட்சமளிக்கும் வைபவத்தை முன்னிட்டு நம்மாழ்வார் நம்பெருமாளின் திருவடிகளில் சரணடைந்தார். அவரது விக்கிரகம் முழுவதும் துளசியால் மறைக்கப்பட்டு மோட்சமளிக்கப்பட்டது. நம்பெருமாள் தனது மாலையை நம்மாழ்வாருக்கு அணிவித்து சகல மரியாதையுடன் நம்மாழ்வாருக்கு மோட்சம் அளித்த வைபவம் நடைபெற்றது. திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். இதையடுத்து நம்பெருமாள் காலை 10:30 மணிக்கு மூலஸ்தானம் சென்றடைந்தார். இத்துடன் வைகுண்ட ஏகாதசி பெருவிழா நிறைவு பெற்றது.